லாபானுடைய தெய்வத்தை வந்து திருடிட்டு வந்துடுறா. யாரு? ராகேல் திருடிட்டு வந்துடுறா. அப்பவுமே நான் திருடிட்டு வந்துட்டேன் கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. அவ என்ன செஞ்சுட்டா? மூடி மறைத்து விட்டாள், மூடி மறைத்து விட்டாள். இந்த நாட்களில் அநேகர் அக்கிரமத்தின் கிரியைகளை செய்து கொண்டு மூடி மறைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விபரீதம் பயங்கரமாக இருக்கும். ஆண்டவரே எனக்கு நன்மை தாரும் நன்மை தாருன்னு தரமாட்டாரு. நீ என்னென்ன சாபத்தின் கிரியைகள் செய்திருக்கிற, பிறனுடைய குடும்பத்துல என்னென்ன கிரியைகள் செஞ்சிருக்கிற, உன் சகோதர சகோதரிகளிடத்தில் குடும்பத்து அவருடைய கொடுக்க வேண்டிய காரியங்களை நீ கொடுக்காம வஞ்சித்து வைத்திருக்கிறாயா? சேர வேண்டிய பணங்கள் கொடுக்க முடியாதபடி, இதெல்லாமே சாபம், இதெல்லாமே சாபம்தான். இந்த நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் யாருக்கு அது சாபமா வந்து? ஆண்டவரே என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலையே, ஆண்டவரே என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, ஆண்டவரே என் பிள்ளை ஊனமுற்ற பிள்ளையா பிறந்துருச்சு, என் பிள்ளை மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளையா பிறந்துருச்சு ஏசப்பா சொல்லி கேக்குறீங்களா? கர்த்தர் இந்த நாட்களில் சொல்லுகிறார், நீ விதைத்தது உன்னுடைய முன்னோர்கள் விதைத்த விதை.